Praise the Lord. Hallelujah. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? இந்த நல்ல காலை வேளையில ஆண்டவர் சமூகத்துல கூடி வந்திருக்கிற இந்த நல்ல நேரத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நேரத்திலும் இந்த உபவாச ஜெபங்களிலே உங்களோடு கூட பங்கு பெறவும், இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கவும் தேவன் கொடுத்த கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. அருமையான தலைமை போதகர் அவர்களுக்கும் குடும்பத்துக்கும் நான் நன்றி உள்ளவனாய் இருக்கிறேன். உங்களை எல்லாரையும் பார்த்தது மிகுந்த சந்தோஷம். இது கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட நான் பேச போகிறேன். இந்த 40 நாட்கள் உபவாச இந்த ஜெபத்துல நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நீங்க விதைக்கிற இந்த ஜெப நேரங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுகிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கர்த்தர் ஒரு பெரிய பதிலை நமக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ள போகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் தானியேல் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த செய்திக்கு ஒரு தலைப்பை நான் கொடுக்க விரும்புகிறேன், தானியேலின் ஜெபம். தானியேலை குறித்து இந்த காலை வேளையில கொஞ்ச நேரம் சிந்தனைக்காக நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்ல போகிறேன். தானியேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ஆமென். ஹல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு வார்த்தை, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் வீட்டு அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அவன் ஜெபித்தான். ஹல்லேலூயா. இந்த அதிகாரத்திலே தானியேலை குறித்து இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தானியேலோடு கூட இருந்தது விசேஷித்த ஆவி. ஆமென் சொல்லுங்களேன். இந்த நாளில உங்களை ஜெபிக்க வைப்பதும் சாதாரண காரியம் அல்ல. இந்த சபையை ஜெபிக்க வைக்கிறதும் பரிசுத்த ஆவியாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி உங்களை ஜெபிக்க வைக்கிறதுனால நான் நம்பிக்கையோடு சொல்ல முடியும், உங்களால சோதனையை மேற்கொண்டு ஜெபிக்க முடியும், பலவீனங்களை மேற்கொண்டு ஜெபிக்க முடியும். ஏன்னா உங்களோடு என்னோடு கூட இருப்பது பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன். ஹல்லேலூயா. இந்த விசேஷித்த ஆவி, இந்த எக்ஸலண்ட் ஸ்பிரிட் தானியேலோடு கூட இருந்தபடியினால் தானியேல் தான் செய்து வந்த எல்லா காரியத்திலும் அவன் ஜெயமுள்ளவனாய் இருந்தான். கீழே உள்ள வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அங்கே இருக்கிறவர்கள் எதிராளிகள் தானியேல் இடத்துல ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு அவங்க வகை தேடினாலும் ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த தானியேல் உண்மை உள்ளவனாயிருந்தான். கடைசியாக வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. தானியேல் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. 5வது வசனம், அப்பொழுது அந்த மனுஷர், நாம் இந்த தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்துல குற்றப்படுத்தும் முகாந்தரத்தை கண்டுபிடித்தால் ஒழிய அவனை வேறொன்றிலும் குற்றப்படுத்தும் முகாந்தரத்தை கண்டுபிடிக்க கூடாது என்றார்கள். ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும் குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கும் பொழுது கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில இவனை குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அங்க இருக்கிற எதிராளிகள் எல்லாரும் எழும்புகிறார்கள். இன்றைக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இந்த நாட்கள்ல இந்த ஜெபமானது எதிராளிகள் எவ்வளவு பெரிய குற்றங்களை எதிராக கண்டுபிடிக்க நினைத்தாலும் ஆண்டவர் உங்களை ஜெபிக்க வைக்கிறது எதற்காகனா, அவர்களுக்கு முன்பதாகவே உங்களை சாட்சியாய் நிற்கும்படி கர்த்தர் ஜெபிக்க வைக்கிறார். நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனையோ குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைத்தாலும் இந்த ஜெபத்தை குறித்து, ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவர்கள் எழும்பும் பொழுது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அவங்க ராஜாவினிடத்துல தெரிவிக்கிறார்கள், பத்திரத்துல கையெழுத்து இட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நாட்கள்ல தானியேலை சிங்கக்கெபியிலே போட போகிறார்கள். அப்பொழுதுதான் 10வது வசனம் சொல்லுகிறது, தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த பொழுதிலும் தன் வீட்டுக்குள்ள போய் தன் மேலறையில எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க ஜெபித்தான். ஹல்லேலூயா. இந்த நாள்ல இந்த தானியேலின் ஜெபத்தை குறித்து முதல் குறிப்பை உங்களோடு கூட நான் சொல்றேன். இந்த குறிப்பிட்ட நேரத்துல சில குறிப்புகளை உங்களோடு கூட சொல்றேன். முதல் குறிப்பு, நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பர்பஸ்ஃபுல் ஜெபமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, நோக்கமுள்ள ஜெபம். சொல்லுங்க, நல்ல சத்தமா சொல்லலாமா? நோக்கமுள்ள ஜெபம். ஹல்லேலூயா. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த பொழுதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய், நான் அந்த வார்த்தை ஒவ்வொன்றிலும் தீர்க்க தரிசனமாய் நான் சொல்லுகிறேன், தன் வீட்டுக்குள்ளே போய் தான் ஜெபிக்கிற அறையாகிய மேல் வீட்டறைக்கு சென்று எல்லா டோர்ஸையும் அவன் திறக்கவில்லை, எல்லா டோர்ஸையும் அவன் பூட்டி ஒரே ஒரு பலகணியை மட்டும் அவன் திறந்து வைக்கிறான். அந்த பலகணியை திறந்தாலே எனக்கு தெரிவது எருசலேம் மாத்திரம்தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆவியானவர் காலை வேளையில வந்திருக்கிற உங்களோடு இடைபடுகிறது என்னவென்றால், இந்த உபவாச ஜெபத்திலே உங்களை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுகிற எல்லா டோர்ஸையும் இயேசுவின் நாமத்தினால நீங்க க்ளோஸ் பண்ணணும். ஹல்லேலூயா. உங்களை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுகிற எல்லா டோர்ஸும் இயேசுவின் நாமத்தில் அவைகள் பூட்டப்பட்டு ஒரே ஒரு டோர் திறக்கப்படணும். அது திறந்தாலே எனக்கு உலகம் தெரியாது, மனுஷர்கள் தெரிய மாட்டார்கள். அது திறந்தாலே எனக்கு தெரிவதெல்லாம் எருசலேம். அல்ல ஆமென் சொல்லுங்களேன். ஒரு நோக்கம் உள்ளவனுடைய ஜெபம் எப்படி இருக்கும் என்றால், அவன் எல்லா பலகணிகளையும் திறக்க மாட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த 40 நாள் உபவாச ஜெபத்துல எந்த நோக்கத்திற்காக அருமையான நம்முடைய தேவ ஊழியர் இந்த ஜெபத்தை நமக்கு சொல்லி இருக்கிறார்களோ, அந்த நோக்கம் இந்த ஜெபங்கள் முடிவதற்குள்ளாகவே கர்த்தர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையாகவே தானியேலினுடைய மனுஷீகத்துல தானியேல் இருந்தால் அவன் எதை நோக்கி ஜெபம் பண்ணிருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே என்ன செய்யுங்க, காப்பாத்துங்க. ஆண்டவரே இன்னும் 2-3 நாள்ல சிங்கக்கெபியில போட போறாங்க. அவன் நோக்கம் எல்லாம் சிங்கக்கெபியை நோக்கி தான் ஜெபித்திருக்க வேண்டும். அவனுடைய நோக்கம் எல்லாம் அவனுடைய பாதுகாப்பிற்காக ஜெபித்திருக்க வேண்டும். அவனுடைய நோக்கம் எல்லாம் ஆண்டவரே நான் இன்னும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஜெபித்திருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த சபைக்கு வந்திருக்கிற உங்களுக்கு சொல்றேன், நிறைய தேவைகள் இருந்தாலும் அதற்காக ஜெபிக்க வேண்டாம். இன்றைக்கு சபையின் தரிசனத்தோடு ஒரே நோக்கத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க எந்தெந்த காரியங்களை உங்க மனதில் வைத்திருக்கிறீர்களோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். கை உள்ளவர்கள் கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய ஒரே நோக்கம் என்னவென்றால் எருசலேம். ஹல்லேலூயா. என்னுடைய ஒரே நோக்கம் எருசலேம். அதனாலதான் அந்த வார்த்தைக்கு நான் ஒரு தலைப்பை வைத்திருக்கிறேன், பர்பஸ்ஃபுல் பிரேயர். ஹல்லேலூயா. உங்கள் ஜெபம் நோக்கமுள்ள ஜெபமாய் இருக்கணும். ஐயா, நான் இன்னொரு பலகணியை திறந்தா என்னை தூஷிக்கிறவருடைய சத்தத்தை நான் கேட்க வேண்டியது இருக்கும். இன்னொரு பலகணியை திறந்தா பயத்தை ஏற்படுத்துகிறவருடைய சத்தத்தை நான் கேட்க வேண்டியது இருக்கும். அந்த டோர்ஸ் எல்லாம் நான் அடைத்து விட்டு என்னுடைய ஒரே ஒரு பலகணியை நான் திறந்து வைக்க போறேன். அது திறந்தாலே பரலோகம் தான், அதை திறந்தாலே எருசலேம் தான். ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல உங்க டோர்ஸ் அப்படியே ஓபன் பண்ணுங்க. எருசலேமுக்கு நேராக மட்டும் பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. Another word is, உங்களுடைய நோக்கம் சரியானதா இருக்கும் பொழுது உங்கள் ஜெபம் சரியானதா இருக்கும். ஆமீன் சொல்லுங்க. உங்க நோக்கம் சரியானதா இருக்கும் பொழுது உங்கள் ஜெபம் சரியானதா இருக்கும். எல்லா டோர்ஸையும் நான் திறக்கும் பொழுது என் ஜெபமானது மனுஷிகத்துல வந்துடும். புரிஞ்சவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் இதுக்காகவும் ஜெபம் பண்ணுவேன், அதுக்காகவும் ஜெபம் பண்ணுவேன், என் பாதுகாப்புக்காகவும் ஜெபம் பண்ணுவேன், எல்லாத்துக்காகவும் நான் ஜெபம் பண்ணுவேன். ஆனா நான் எல்லா டோர்ஸையும் அடைத்து விட்டு சரியான நோக்கத்தோடு ஜெபம் பண்ணும் பொழுது அவர் இருதயத்தின் வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன். இந்த வார்த்தை புரிஞ்சிருக்கிறவங்க மாத்திரம் நல்ல அல்லேலூயா சொல்லலாமா? அவர் சபைக்குள்ளாக எதை எதிர்பார்க்கிறாரோ அதை கர்த்தர் உங்கள் மூலமாய் நிறைவேற்றுவார். அதனாலதான் அவன் ஜெபித்த ஜெபம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அவன் எப்படி ஜெபித்தான்? தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு, எல்லாரும் அந்த வார்த்தையை சேர்ந்து வாசிக்கலாம். தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க. ஹல்லேலூயா. இந்த எருசலேமை மட்டும் பார்க்கும்படியாய் அவனுடைய பலகணிகள் திறந்திருக்கிறது. ஆமீன் சொல்லலாமா? இந்த உபவாச கூட்டத்துல உங்கள் ஜெபம் ஒரு நோக்கமுள்ள ஜெபமாய் மாறட்டும். பைபிள்ல யாக்கோபு புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் அதிக பலனுள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதே அதிகாரத்துல அதே வசனத்துல இரண்டாவது குறிப்பை உங்களோடு கூட நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த வசனத்தை பாருங்கள். தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளை. ஹல்லேலூயா. இன்னைக்கு காலை வேளையில நான் இதை குறித்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு இரண்டாவது ஒரு காரியத்தை என்னோடு இடைப்பட்டார். என்னவென்றால், முதல்ல உங்கள் ஜெபம் பர்பஸ்ஃபுல் ஜெபமா இருக்க வேண்டும். இரண்டாவது உங்கள் ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ப்ராப்பர் பிரேயர். அல்லேலூயா. ப்ராப்பர் பிரேயருக்கு தமிழ்ல நான் சொல்லுகிறேன், உங்கள் ஜெபம் சரியான வேளையில் இருக்க வேண்டும். அல்லேலூயா. நான் இதற்கு முன்பதாக 3 வேளை ஜெபம் பண்ணேன். ஆனா இப்ப எனக்கு பிரச்சனை வந்த உடனே என் ஜெபம் என்ன செஞ்சிருச்சு?
3 வேளையில இருந்து 2 வேளையா குறைச்சிட்டு, 2 வேளையில இருந்து ஒரு வேளையா குறைச்சிட்டு. சில பேருக்கு 3 வேளையும் ஜெபம் பண்ணாம பிரச்சனை வந்த உடனே அப்படியே, பாஸ்டர் நான் 3 வேளையும் ஜெபம் பண்ணல, ஏன் எனக்கு பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு. ஒன்னு சொல்றேன், எந்த அளவுக்கு பிரச்சனை எழும்புகிறதோ, எந்த அளவுக்கு போராட்டங்கள் எழும்புகிறதோ, அந்த அளவுக்கு உங்கள் ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. உங்க வேலையில சரியாக ஜெபிங்க. நல்ல ஆமென் சொல்லலாமா? உங்க வேலையில சரியாக ஜெபம் பண்ணுங்க. 12 மணிக்கு உங்க வேலைன்னா அந்த வேலையில ஜெபிங்க. இரவு 9 மணிக்கு உங்க வேலைனா ஜெபம் பண்ணுங்க. காலையில 5 மணிக்கு உங்கள் வேலை என்றால் அந்த 3 வேளையும் சரியாக ஜெபம் பண்ணுங்க. ஏனென்றால் அந்த வேலையை யார் எதிர்பார்க்கிறார்களோ இல்லையோ, கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உண்மையாக சொல்லுவேன், இந்த தானியேல் காம்ப்ரமைஸ் பண்ணல. ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஜெபத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுங்க. ஜெபத்தை மட்டும் என்ன செஞ்சிட வேண்டாம். சோதனை வந்தாலும் பரவாயில்ல, நான் என் 3 வேளை ஜெபத்தை கர்த்தருக்கு கொடுத்துட்டே இருப்பேன். 3 வேளை சாப்பிட்றனோ இல்லையோ, நான் ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 3 வேளையில நான் தவறாம ஜெபம் பண்ணுவேன். எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுமா? சீக்கிரத்துல சிங்கக்கெபியில போட போறான், தானியேலை தூக்கி போட போறாங்க. ஆனா எப்படி இவன் 3 வேளை ஜெபம் பண்ணான்னு யோசித்தேன். அப்பதான் ஆண்டவர் காட்டினார், முதல் குறிப்புல பெரில் பார்த்தல, அவன் நோக்கம் சரியா இருந்துச்சுன்னா அவன் ஜெபம் சரியா இருக்கும். ஹல்லேலூயா. அவன் சரியா என்னை பார்த்து ஜெபம் பண்ணதுனால அவன் அந்த வேலையில் சரியாய் ஜெபிக்கிறான். அதான் வசனம் சொல்லுகிறது, தான் முன் செய்து வந்தபடியே 3 வேளையும் எப்படி ஜெபித்தான்? தவறாமல் அவன் ஜெபிக்கிறான். முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கிறான். ஹல்லேலூயா. 1 ராஜாக்கள் புஸ்தகத்துல 18ஆம் அதிகாரத்துல எனக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை, அங்கே பாகாலினுடைய தீர்க்கதரிசிகள் ஒருபுறம் இருக்கிறார்கள். அங்க இருக்கிற எல்லாரும் பாகால கூப்பிடுறாங்க, நீர் இறங்கி வாரும், இறங்கி வாரும் கூப்பிடுறாங்க. அங்க ஒரு சத்தமும் கேட்கல. ஆனால் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவோ அவன் பலிபீடத்தை செப்பனிட்டு கர்த்தரை நோக்கி அவன் கூப்பிடும் பொழுது அந்த வார்த்தை எனக்கு பிடித்திருந்தது. அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே கர்த்தரை நோக்கி எலியா கூப்பிடுகிறான். ஹல்லேலூயா. எலியாவுக்கு நல்லா தெரியும், நீ காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீ கூப்பிடலாம்ப்பா, ஆனா என்னுடைய வேலை அந்தி பலி செலுத்தும் வேலை. ஹல்லேலூயா. புரிந்தவர்களுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றேன். என்னுடைய வேலை அந்தி பலியின் வேலை. அந்தி பலியின் வேலையில நான் மட்டும் கர்த்தருக்கு பலி செலுத்துவேன். அவன் செலுத்தி கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது இயற்கைகளுக்கு அப்பாற்பட்ட விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். அந்த விடுதலை என்ன தெரியுமா? பரலோகத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அவன் என்னென்ன காரியத்தை கர்த்தர் சமூகத்துல வைத்திருந்தானோ எல்லாவற்றையும் அது பட்சித்தது. அங்கே இருக்கிற ஜனங்கள் சொன்னார்கள், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம். இந்த உபவாச ஜெபத்துல எத்தனை பேர் சொல்ல போறீங்க, உங்களுடைய ஜெபத்தை பார்த்து உங்க கூட இருக்கிற குடும்பத்தார், உறவினர்கள் சொல்லணும், இவன் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர், இவன் துதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர், இவன் போகிற சபையில கர்த்தர் கூட இருக்கிறார், எல்லோரும் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லணும். அல்லேலூயா. தான் முன் செய்து வந்தபடியே அந்த வேலை. பேதுருவும் யோவானையும் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய வேலை என்ன வேலை சொல்லுங்க? ஜெப வேலையாகிய எத்தனை வேலை? 9ஆம் மணி வேலைனா பேதுரு யோவானையும் கையில பிடிக்க முடியாது. அல்லேலூயா. 9ஆம் மணி வேலைனா அவங்க ரெண்டு பேரும் எங்க தான் இருப்பாங்க? ஆலயத்துல தான் இருப்பாங்க. அந்த வேலையில் அவர்கள் ஜெபித்ததினாலே 40 வருடம் சப்பானியாய் இருந்தவனை கர்த்தர் தூக்கி எடுத்தார். ஹல்லேலூயா. நான் ஒரு வார்த்தையை விதமாய் எழுதியிருக்கிறேன். உங்கள் வேலையில் சரியாய் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வேலையில் கர்த்தர் சரியாய் வேலை செய்வார். அல்லேலூயா. நீங்க வேலையை வித்தியாசப்படுத்திடணும். உங்கள் வேலையில் டைம், உங்கள் வேலையில் சரியாய் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வேலையில் டைம், கர்த்தர் சரியாய் வேலை செய்வார். ஒர்க், வேலை செய்வார். அல்லேலூயா. புரிஞ்சவங்க நல்ல அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க ஜெபத்தையும் அந்த வேலையும் கர்த்தருக்கு கொடுங்க. எனக்கு தானியேலின் அந்த புஸ்தகத்தை அதை வாசிக்கும் பொழுது என்னை தொட்டது என்ன தெரியுமா? நீ எத்தனை பேர்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் எனக்கு எதிரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன சிங்க கெபில போட்டாலும் பரவாயில்ல, புலி இருக்கிற இடத்துல போட்டாலும் பரவாயில்ல, என் ஜெப நேரத்தை மட்டும் நான் ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் ஆராதிக்கிற தேவன், ஓ சிங்கத்தை காட்டிலும் அவர் பெரியவர். நான் ஆராதிக்கிற தேவன், ஓ உலகத்தில் இருக்கிற உன்னை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர் என்கிற ஒரு விசுவாச தானியேலுக்குள் இருந்தது. ஹல்லேலூயா. So second prayer is a proper prayer. அவன் சரியான வேளையில் அவன் ஜெபித்தான். ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க போகிறேன். அந்த 10வது வசனத்துல கடைசி பகுதியை யாராவது வாசிக்கலாம். கடைசி பகுதியை வாசிங்க.
தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். மூன்றாவது பி, மூன்று விதமான ஆங்கில லெட்டர் பில நம்ம பார்த்தோம். முதல்ல என்னது? பர்பஸ்ஃபுல் பிரேயர். ரெண்டாவது ப்ராப்பர் பிரேயர். மூன்றாவது பிரைஸ் அண்ட் thanks giving. அல்லேலூயா. நம்முடைய ஜெபத்துல கர்த்தருக்கு நன்றி சொல்லுதல் இருக்க வேண்டும். எப்படி இவன் நன்றி சொல்ல முடிந்தது? என்னோட சில பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா போராட்டம் வரும் பொழுது அவங்க நாவிலிருந்து ஆண்டவரே எங்களை காப்பாத்துங்க, எங்களை விடுதலையாக்குங்க, எங்களை சந்திங்க, எங்க குடும்பத்தை தொடுங்க, அவங்களுடைய ஜெபம் ஃபுல்லா இந்த லாங்குவேஜ்ல தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா என்ன ஜெபித்தான் என்பது பைபிள்ல சொல்லப்படல. ஆனா அதுல ரொம்ப கிளியரா போட்டிருக்கு, அவன் மூன்றாவது ஜெபித்து முடிக்கும் பொழுது கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறான், கர்த்தரை துதிக்கிறான். அல்லேலூயா. இதுல நான் ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? என் தேவனுக்கு அவர் செய்த காரியத்துக்காக நான் நன்றி சொல்லுவேன், செய்து கொண்டிருக்கிற காரியத்துக்காக நன்றி சொல்லுவேன், இனி செய்ய போகிறதற்காக இப்பவுமே நன்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த 40 நாளுக்குள்ளாகவே சில காரியத்தை செய்து முடிக்க போகிறார். உங்களுக்கு முன்னே சிலரோடு ஆண்டவர் பேசுகிறார் நான் விசுவாசிக்கிறேன். இது முடிகிறதுக்கு முன்பதாகவே கர்த்தர் உங்களுக்கான யுத்தங்களை செய்து சில காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு நன்மையாய் முடிய பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதே நீங்க என்ன செய்யணும்? கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். Thanks giving, நன்றி சொல்லுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதான் பைபிள்ல நீங்க வாசிக்கும் பொழுது பிலிப்பியர் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் பொழுது நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், அந்த வார்த்தையை வாசிக்கலாம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து எப்படி
உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே
உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ஹல்லேலூயா. ஜெபத்துல thanks கிவிங்கும் உள்ள ஆட் ஆகி வந்திருக்கு. அப்ப நான் விசுவாசிக்கிறேன், இந்த தானியேல் ஜெப குறிப்பை சொல்லிவிட்டு அவன் போகல, கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறான். என்னுடைய வாழ்க்கையில நான் அநேக நேரத்துல ஜெபத்தின் பதிலை பெற்றுக்கொள்வது எப்படின்னு, ஆண்டவரே நான் இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணிட்டேன், இப்ப நான் ஒண்ணு மட்டும் சொல்ல போறேன், இந்த காரியத்தை எல்லாம் நீ சந்தித்ததற்காக நன்றி, நீங்க எனக்கு சுகம் கொடுத்ததற்காக நன்றி, நீங்க பலன் கொடுத்ததற்காக நன்றி. நான் நினைக்கிற தானியேல் எப்படி நன்றி சொல்லியிருப்பார்னா, எனக்கு தெரியும் என் வாழ்க்கை சிங்கக்கெபியில முடிய போகிற வாழ்க்கை அல்ல. ஹல்லேலூயா. சில பேர் நீங்க இன்னைக்கு காலை வேளையில வந்திருக்கலாம், சிங்கக்கெபி தான் என் கடைசி சாப்டர் இல்ல, கர்த்தர் அந்த இடத்துல கமா வைக்க போகிறார். அல்லேலூயா. வரவே மாட்டுங்க. சிங்கக்கெபி தான் என் லாஸ்ட் சாப்டர் இல்ல, என் லாஸ்ட் சாப்டரை, என் கடைசி சாப்டரை அங்க இருக்கிற ராஜா எழுத முடியாது, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எழுத முடியாது, அங்க இருக்கக்கூடிய பிசாசு எழுத முடியாது, சிங்கம் எழுத முடியாது. என் கடைசி சாப்டர் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது. நல்ல ரெண்டு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? அதனாலதான் அந்த சிங்கத்தினுடைய குகைகளை போடும் பொழுது கூட நான் நினைக்கிறேன், தானியேல் எப்படி ஜெபம் பண்ணியிருப்பார் தெரியுமா? சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எங்க அவர் அப்படி பாடல, நான் பாடி காட்டுறேன். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ கர்த்தர் என்னை காத்திடுவார். அந்த இடத்துல ரொம்ப பிடிச்ச காரியம் என்னன்னா, சிங்கத்தின் குகையிலிருந்து தேவன் தானியேலை காப்பாற்றினது என்பதை மட்டும் நான் பார்க்கல, நீ அந்த இடத்துக்குள்ள போனாலும் சிங்கத்தின் வாயை கர்த்தர் கட்டி போட்டார். ஹல்லேலூயா. இது கூடுதலான ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? இன்னைக்கு எந்த சிங்கம் கெர்ச்சித்து எழும்பிக் கொண்டு இருக்கிறதோ அது ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு முன்பதாக ஒன்றும் செய்ய முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஜெபிக்கிற இந்த ஃபெய்த் ACA சபைக்கு முன்பதாய் ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை நாலா பக்கமும் கெர்ச்சித்து எழும்பலாம், கர்த்தர் உங்களை காப்பாற்றுகிறவர் மட்டுமல்ல, சிங்கத்தின் வாயை கர்த்தர் கட்டி போடுவார்.
கூடுதலான ஆசீர்வாதம் அதுதான். அல்லேலூயா. சிங்கத்தின் வாய் அவர் கட்டி போடுவார். இப்ப எதிராளிகள் வந்து அந்த இடத்துல நிற்கும் பொழுது அங்க ராஜா கூப்பிடுறார், தானியேல், தானியேலின் தேவன் உன்னை காப்பாற்றினாரா அப்படின்னு சொல்லும் பொழுது ஆம் என்கிற ஒரு சத்தம் கேட்கிறது. ஹல்லேலூயா. அவன் வெளியே முழு பலத்தோடு வருகிறான். இன்னும் சொல்றேன், அவனுடைய சரீரமோ அவனுடைய ட்ரெஸ்ஸோ எந்த சேதம் இல்லாமல் கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன? அவன் செய்த முக்கியமான ஜெபம். அல்லேலூயா. இந்த ஜெபங்கள் செய்வதற்கு அவனுக்குள் இருந்தது விசேஷித்த ஆவி. மூன்று காரியத்தை மறுபடியும் சொல்லி முடிக்கிறேன். பர்பஸ்ஃபுல் பிரேயர், ப்ராப்பர் பிரேயர், மூன்றாவது பிரைஸ் அண்ட் thanks giving. இதை செய்து பாருங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்விலே பெரிய காரியத்தை செய்வார். தானியேலின் காரியமோ ஜெயமாயிருந்தது. ஹல்லேலூயா. இந்த நல்ல வார்த்தைக்காக நம்ம எல்லாரும் கர்த்தரை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோமா? எல்லாரும் ஒரு விசை கூட கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென்.